Channel இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தோட்டம் இப்போது அறுவடைக்கு வந்துருச்சு. சு சுத்தமாகவே வந்து காய்கள்லாம் வந்து எல்லாமே வந்து அறுவடை ஆயிடுச்சு. சரி, நம்ம வந்து thakkali வந்து ஒரு recipe பண்ணலாம் அப்படின்றதுக்காக thakkali எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். ஓகேவா, நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்படியே வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்ததுனால நம்ம வந்து நம்ம வாஷ் பண்ணலை. அது மேலே இருக்கிற கோம்புகள் எல்லாத்தையும் வந்து நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு thakkali யை எடுத்திருக்கேன். இப்போது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இது கூட வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நமக்கு வந்து பூண்டு இருந்ததுன்னா பூண்டு ரெண்டு பல் சேர்த்துக்கலாம். இஞ்சி இருந்ததுன்னா இஞ்சி வந்து பூண்டு ரெண்டு பல் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து வரமிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு க நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், thakkali இது எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு நம்ம வந்து வரமிளகாய் சேர்த்துக்கிட்டு ஒரு குட்டி டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுமே அது வந்து நமக்கு வந்து தெரியும். அதிலருந்து வந்து சாறுகள் எல்லாம் வந்து தனியாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கும். கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும் தண்ணி. ஓகேங்களா, இப்போது நல்லா வந்து தோல் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. நாம் கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ண வேணாம். நம்ம அப்படியே நம்ம வந்து வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி அந்த விதைகள் எல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தூரம் வடிகட்டி வருது. நம்ம இது போல் நல்லா வெ எல்லாத்தையுமே வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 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 நிமிஷம் நல்லாவே வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வந்து கொதி வந்துடட்டும். நல்லாவே வந்து கொதிக்கட்டும். ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து நம்ம வந்து வீட்லேயே வந்து நம்ம வந்து tomatosauce வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம செஞ்சது இன்றைக்கி tomatosauce தாங்க. பாருங்கள், நம்ம வந்து எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க அந்த thakkali யோட கலரே எந்த கலரில் இருந்திருக்கும். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து thakkali யில் அல்வா பண்ணியிருந்தேன். அதுவும் கலர் சேர்க்காம எவ்வளோ சூப்பராக வந்திருந்ததுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து tomatosauce ரெடி ஆகிடுச்சு. ஓகே வியூவர்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.